வணக்கம், welcome to AJC academy. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Tamil Eligibility Test பற்றி தான் வந்து இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நம்ம வந்து போன கிளாஸில் கலைச்சொற்கள் டாபிக் பற்றி தான் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துருக்கு. 6th to 12th வரைக்கும் வந்து அந்த தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா கலைச்சொற்களும் வந்து நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ அதில் அந்த டாப்பிக்கில், அதாவது 4 டாபிக் வந்து சேர்ந்தது தான் வந்து இந்த கலைச்சொற்கள். அதில் அந்த 4 டாப்பிக்கும் கலந்து நம்மளோட TNPSC Tamil eligibility டெஸ்ட்டில் வந்து என்னென்ன கொஷின்ஸ்லாம் வந்து அந்த 4 டாபிக் ரிலேட்டடாக வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றது தான் இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் மொத்தம் வந்து 300க்கும் மேற்பட்ட கொஷின்ஸ் MCQs வந்து இருக்குது. ஸோ அதை ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துட்டே வந்து போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா என்ன சொல் கொடுத்துருக்காங்கன்னா ஃபேக்ஸ் அப்படின்ற சொல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஃபேக்ஸ் அப்படின்றது தமிழ் என்னன்னு பார்த்தோன்னா தொலைநகல் இயந்திரம் அப்படின்னு சொல்லி வந்து அதோட மீனிங். ஸோ அடுத்த கொஸ்டின், பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. ஸோ பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. ஸோ அதில் பார்த்தோன்னா இங்கே மாதிரி தமிழில் வந்து கொடுப்பாங்க. ஸோ இங்கிலீஷ் வேர்டே வந்து தமிழ் எழுதி கொடுப்பாங்க. அதுக்கு தமிழ் மீனிங் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்போ மாஸ்க் அப்படின்ற இந்த சொல்லுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா முகக்கவசம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல்லை அறிக அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. மீடியா அப்படின்ற இந்த சொல்லுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா ஊடகம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், சைடு எஃபெக்ட் அதோட சைடு எஃபெக்ட் இதற்கு ஏற்ற கலைச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ சைடு எஃபெக்ட்டுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா தமிழ் மீனிங் வந்து பக்க விளைவு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்து இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றது அதோட கலைச்சொல் அறிக கேட்டிருக்காங்க. ஸோ இன்ஸ்கிரிப்ஷன்னா பொறிப்பு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஸோ இதில் பார்த்தோன்னா பேங்க், இதில் வந்து 4 செட் ஆஃப் ஆப்ஷன்ஸில் பார்த்தோன்னா பேங்க்னா வங்கின்னு கொடுத்துருக்காங்க, செக்னா கடன் அட்டை, டிஜிட்டல்னா பணத்தால், கரன்சி நோட்னா குறிப்பேடு. ஸோ இதில் பார்த்தோன்னா எது வந்து கரெக்டான பேர் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா பேங்க் அப்படின்றதுக்கு நம்ம தமிழ் எப்படி சொல்வோம்னா வங்கி அப்படின்னு வந்து சொல்வோம். ஸோ இப்போ அப்போ எது வந்து கரெக்டுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இப்போ இந்த செக் அப்படின்றதுக்கு என்ன அதோட மீனிங், அதே மாதிரி டிஜிட்டலுக்கு என்ன மீனிங், கரன்சி நோட்டுக்கு என்ன மீனிங், அதையும் நீங்கள் வந்து சேர்த்து எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா எது வந்து கரெக்டான ஆப்ஷன் சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பேலட்னா முழக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க, கரேஜ்னா ஒற்றுமை, யூனிட்டினா துணிவு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ எது வந்து கரெக்டுன்னு பார்த்தோன்னா எலோக்குஷன்னா பேச்சாற்றல் அப்படின்றது வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அப்போ இப்போ பேலட்னா வந்து என்ன, கரேஜ்க்கு என்ன மீனிங், யூனிட்டிக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், டெபிட் கார்டு அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ டெபிட் கார்டுனா பற்று அட்டை அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், வாலண்டியர் அப்படின்ற சொல்லுக்கு வந்து என்ன தமிழ் மீனிங்னு பார்த்தோன்னா தன்னார்வலர் அப்படின்ற மீனிங். நெக்ஸ்ட்டு கிளைமேட் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கிளைமேட் அப்படின்றது தட்பவெட்ப நிலை அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், காணொலி கூட்டம். ஸோ இங்கே வந்து அலுவல் சார்ந்த சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தோன்னா காணொலி கூட்டம் அப்படின்ற சொல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி தமிழ் மீனிங் வந்து கொடுத்துருவாங்க, அதுக்கு இங்கிலீஷ் வேர்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியும் கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்போ காணொலி கூட்டம் அப்படின்றதுக்கு இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தோன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். ஸோ அதனால் எப்போவுமே வந்து கலைச்சொற்கள் வந்து படிக்கும் போது தமிழ் மீனிங்கும் தெரியணும், இங்கிலீஷ் வேர்ட்ஸும் வந்து தெரியணும். ஸோ அதனால் நல்லா வந்து அதை வந்து மனப்பாடம் வந்து பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதில் வந்து ஆல்மோஸ்ட் 10 மேற்பட்ட கொஷின்ஸ் வந்து 10 கொஷின்ஸ்க்கு மேலே தான் வந்து இந்த 4 டாபிக் கவர் பண்ணி கேட்கறனால உங்களுக்கு 10 மார்க் இதில் வந்து 10 மார்க்கு மேலே வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடிய டாபிக் தான் வந்து இது. அதனால நீங்கள் இங்கிலீஷில் கேட்டாலும் என்ன அதுக்கு ஆன்சர், தமிழில் கேட்டாலும் என்ன ஆன்சர் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி தான் வந்து படிச்சாகணும். அடுத்த கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பார்த்தோன்னா செக் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா காசோலை அப்படின்ற மீனிங். நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்ஃபார்மெண்ட் அப்படின்றதுனா இன்ஃபார்மெண்ட் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி என்னன்னு பார்த்தோன்னா தகவலாளர் அப்படின்னு சொல்லி வந்து மீனிங். அடுத்த கொஸ்டின், ஸோ இதில் வந்து இந்த மாதிரி எந்த பேர் வந்து கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ டிமாண்ட் டிராஃப்ட்டுக்கு என்ன கரெக்டான ஆன்சர் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். ஆன்லைன் ஷாப்பிங்க்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இணையதள வணிகம், இ காமர்ஸுக்கு வந்து காசோலைன்னு கொடுத்துருக்காங்க, கரன்சி நோட்டுக்கு வந்து மின்னணு வணிகம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ எது கரெக்டுன்னு பார்த்தோன்னா ஆன்லைன் ஷாப்பிங் வந்து இணையதள வணிகம். ஸோ அப்போ இதில் டிமாண்ட் டிராஃப்ட்னா வந்து என்ன, இ காமர்ஸ்னால் வந்து என்ன, கரன்சி நோட்னா வந்து என்ன அப்படின்றது அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், வெதர் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வெதர்னா வானிலை அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த question, Indian penal code. So இந்த சென்டென்ஸ் இந்த வேர்டுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ என்னன்னு பார்த்தோன்னா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சம்மன் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் சொல் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ சம்மன்னா அழைப்பானை அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், கிளீனர்ன்ற சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கிளீனருக்கு தமிழ் சொல் பார்த்தோன்னா துப்புரவாளர் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், ஹெரிட்டேஜ்ன்ற சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஹெரிட்டேஜுக்கு தமிழ் சொல் என்ன பார்த்தோன்னா பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அக்ரோனமிக்கு வந்து தமிழ் சொல் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அக்ரோனமினா என்னன்னு பார்த்தோன்னா உளவியல் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம்.
அடுத்த கொஸ்டின், ஸோ எந்த பேர் வந்து கரெக்டாக வந்து இல்லை, பொருத்தமற்றதை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எந்த பேர் வந்து கரெக்டாக வந்து இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து டெபிட் கார்டு வந்து பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம், இ காமர்ஸ்னால் வந்து மின்னணு மையம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இ காமர்ஸ் தான் வந்து தவறான ஆன்சர். அப்போ இ காமர்ஸ்னால் வந்து என்ன அப்படின்றதையும் வந்து தனியாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எந்த பேர் வந்து கரெக்டாக வந்து இல்லை அப்படின்றதும் வந்து கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ இதில் பார்த்தோன்னா நாயு அப்படின்ற இந்த சொல்லுக்கு கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தோன்னா நாவாய் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், ஈக்குவாலிட்டி அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஈக்குவாலிட்டி அப்படின்றது என்னன்னா சமத்துவம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், ஸோ இதில் பார்த்தோன்னா எது வந்து மேட்ச் the following மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ மேட்ச் the following மாதிரி கேட்பாங்க. கரெக்டான பேர் வந்து எதுன்னு கண்டுபிடிக்க சொல்லிப்பாங்க. அந்த கரெக்டாக எந்த பேர் வந்து தப்பாக வந்து மேட்சாக, எந்த பேர் வந்து தப்பாக வந்து இருக்குது அப்படின்றதையும் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. இல்லை சிங்கிளாக வந்து 4 சென்டென்ஸ் கொடுத்து 4 ஆப்ஷன்ஸ்லேருந்து ஒரு ஆப்ஷன் வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தோன்னா எது வந்து கரெக்டான மேட்ச் the following அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தோன்னா கண்ணியம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா டிக்னிட்டி அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். வாய்மை அப்படின்னா சின்சியாரிட்டி அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். உபதேசம்னா ப்ரீச்சிங் அப்படின்றது மீனிங். கொள்கைனா டாக்ட்ரைன் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். ஸோ அப்போ ஆப்ஷன் பி வந்து கரெக்டான ஆன்சர். Next question, tornado. டொர்னாடோனா வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ டொர்னாடோனா சூறாவளி அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், சென்டென்ஸ் அப்படின்றது சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சென்டென்ஸ் அப்படின்றதுக்கு தமிழ் சொல்லுன்னு பார்த்தோன்னா சொற்றொடர் அப்படின்னு சொல்லி வந்து மீனிங். அடுத்த கொஸ்டின், எந்த பேர் வந்து கரெக்டாக வந்து இருக்குது? ஸோ எது வந்து கரெக்டான ஆப்ஷன் சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லு. ஸோ ஃபோனாலஜினா இங்கே ஒலியியல் கொடுத்துருக்காங்க, ஆர்த்தோகிராஃபினா எழுத்திலக்கணம் கொடுத்துருக்காங்க, மேகசின்னா இதழியல், லிங்குவிஸ்டிக்னா மொழியியல். ஸோ அப்போ எது வந்து கரெக்டுன்னு பார்த்தோன்னா மேகசின் இதழியல் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இப்போ வந்து இந்த ஃபொனாலஜி, ஆர்த்தோகிராஃபி, லிங்குவிஸ்டிக் இது கூட மீனிங் வந்து என்ன அப்படின்றது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து ஸோ நான் வந்து இதில் வந்து கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ நான் 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்துட்டு படிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த MCQs வந்து பார்ப்பீங்க, படிப்பீங்க. ஸோ நீங்களே அதை வந்து தனியாக நோட் பண்ணி வச்சு படித்தா தான் உங்களுக்கு வந்து அதோட ஆன்சர் வந்து என்ன அப்படின்றது கரெக்டாக வந்து தெரியும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இதோட மற்ற ஆப்ஷன்ஸுக்குரிய ஆன்சர் வந்து என்ன அப்படின்றது உங்களுக்கு அப்போ தான் வந்து புரியும். அப்போ தான் வந்து மறக்காமல் வந்துருக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் வந்து உங்களுக்கு இதோட மீனிங் வந்து என்ன அப்படின்றது தனித்தனியாக வந்து கொடுக்கல. ஏற்கனவே வீடியோ வந்து அந்த 6th to 12th வரைக்கும் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கனால அதை நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த MCQs வந்து அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்திருக்கும். ஸோ அதனால் அந்த ஆப்ஷன்ஸையும் ரிமைனிங் இருக்க ஆப்ஷன்ஸையும் இந்த கலைச்சொற்கள் டாப்பிக்கில் பொறுத்த வரைக்கும் இந்த ரிமைனிங் இருக்க ஆப்ஷன்ஸையும் வந்து கண்டிப்பாக அதுக்கு என்ன மீனிங் அப்படின்றதையும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
So next question, digital revolution அப்படின்றதுக்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ டிஜிட்டல் ரெவல்யூஷன் அப்படின்றதுக்கு மீனிங் என்ன பார்த்தோன்னா மின்னணு புரட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாட்ஸ்அப் அப்படின்றதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா புலனம் அப்படின்னு சொல்லி வந்து தமிழில் வந்து சொல்வோம். இந்த மேட்ச் ஃபாலோவிங்கில் பார்த்தோன்னா டாக்டரேட் அப்படின்றதுக்கு அதுக்கு என்ன மீனிங்னு பார்த்தோன்னா முனைவர் பட்டம், கான்ஃபிடன்ஸ் அப்படின்றதுக்கு நம்பிக்கை, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம். ஸோ அப்போ ஆப்ஷன் பி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பாசன தொழில்நுட்பம். ஸோ இந்த மாதிரி தமிழில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ பாசன தொழில்நுட்பத்துக்கு என்ன இங்கிலீஷ் வேர்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பாசன தொழில்நுட்பம்னா இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி வந்து மீனிங். அடுத்த கொஸ்டின், தீசிஸ் அப்படின்றதுக்கு தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ தீசிஸ்னா ஆய்வேடு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், சினிமான்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ சினிமானா திரைப்படம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்னன்னு பார்த்தோன்னா செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், கல்ச்சுரல் அகாடமி. ஸோ இந்த சொல்லுக்கு வந்து என்ன மீனிங், தமிழ் மீனிங் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்னன்னு பார்த்தோன்னா பண்பாட்டு கழகம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், டிக்கெட் இன்ஸ்பெக்டர். ஸோ இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் கேட்டிருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தோன்னா பயண சீட்டு ஆய்வர் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், கிரெடிட் கார்டு இந்த சொல்லுக்கு வந்து இங்கிலீஷ், ஸோ கிரெடிட் கார்டுக்கு வந்து தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், டிஜிட்டல் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ டிஜிட்டல்னா மின்னணு மயம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி என்னன்னு பார்த்தோன்னா செவ்விலக்கியம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இதில் வந்து எது வந்து சரியான இணை, சரியான பேர் வந்து எது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி வந்து அது கரெக்டான மீனிங். அப்போ நானோ டெக்னாலஜிக்கு, அல்ட்ரா வயலட் ரேஸுக்கு, காஸ்மிக் ரேஸுக்குலாம் வந்து என்ன மீனிங் அப்படின்றத நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். காஸ்மிக் ரேஸ் இதுக்கு வந்து என்ன மீனிங்னு பார்த்தோன்னா விண்வெளி கதிர்கள் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், will wind அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா சுழல் காற்று அப்படின்னு சொல்லி வந்து meaning. Next question, forest conservator இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து பார்த்தோன்னா வன பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், டிரான்ஸ்லேஷன் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்னன்னு பார்த்தோன்னா மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டிக்கல் மைல் இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா கடல் மைல் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், கிராப் இந்த சொல்லுக்கு வந்து என்ன மீனிங், தமிழ் மீனிங் சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ கிராப்னா செதுக்கி அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். ஸோ அக்ரிகல்ச்சர் கிராப் கிடையாது, நம்ம வந்து சிஸ்டமில் வந்து பார்ப்போம்ல கிராப், அந்த கிராப் மீனிங்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தோன்னா செதுக்கி அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோன்னா ரேஷ்னல். ஸோ இந்த ரேஷ்னல்ன்ற மீனிங் சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின் டிரான்ஸ்ஃபார்ம். டிரான்ஸ்ஃபார்ம்ன்ற சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா உருமாற்றுதல் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், ஸோ எது வந்து தவறான இணையை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ஃபிம்னா உருபன், ட்ரெஷரினா கருவூலம், காம்பினேஷன்னா புணர்ச்சி. ஸோ அப்போ கேவ் டெம்பிள்னா கற்கோயில் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ கேவ் டெம்பிள்னா குடவரை கோயில் அப்படின்றதான் வந்து கரெக்டு. ஸோ அப்போ இங்கே வந்து தவறான இணை வந்து எதுன்னு பார்த்தோன்னா இந்த கேவ் டெம்பிள் தான். ஸோ இந்த மாதிரி தவறான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி வந்து இங்கே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஆப்ஷன் டி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கான்சோனன்ட்னா வந்து என்னன்னு சொல்லி அதோட தமிழ் மீனிங் வந்து என்னன்னு பார்த்தோன்னா மெய்யெழுத்து அப்படின்றது தான் கான்சோனன்ட்டோட மீனிங்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பயோடைவர்சிட்டினா வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அப்போ பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், சலைன் சாயில் அப்படின்றது தமிழ் மீனிங் வந்து பார்த்தோன்னா கலர் நிலம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கைட்லைன்ஸ் அப்படின்றது தமிழில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கைட்லைன்ஸ்னால் பின்பற்றத்தக்க வழிமுறைகள் அப்படின்றது வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது எது வந்து கரெக்டான பேர் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ டிஜிட்டல்னா மின்னணு வணிகம், டெபிட் கார்டுனா இணையதள வணிகம், கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்னா பற்று அட்டை அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ எந்த பேர் வந்து கரெக்டாக இருக்குன்னு பார்த்தோன்னா கிரெடிட் கார்டு வந்து கரெக்டாக இருக்குது. அப்போ டிஜிட்டலுக்கு என்ன மீனிங், டெபிட் கார்டுக்கு என்ன மீனிங், ஆன்லைன் ஷாப்பிங்க்கு என்ன மீனிங் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், வாயேஜ் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ வாயேஜ் அப்படின்றது பார்த்தோன்னா கடற்பயணம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். Next question, nautical mile. So nautical மைலுக்கு தமிழ் மீனிங் பார்த்தோன்னா கடல் மைல் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆன்டிபயோட்டிக் அப்படின்ற சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜங்கிள் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஜங்கிள்னா காடு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், டிவி இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ டிவினா தொலைக்காட்சி அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹைகோர்ட் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஹைகோர்ட்னா உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹியரிங் இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஹியரிங் அப்படின்றதுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா விசாரணை அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். Next question, clear income. Clear income அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா தெளிவான வருமானம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுப்ரீம் கோர்ட் இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அப்பீல் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா மேல்முறையீடு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், பில் டைம் இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா கால வரையறை உண்டியல் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம்.
அடுத்த கொஸ்டின், செக் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா காசோலை அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த question, instead of. So instead of அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா பதிலாக அப்படின்னு சொல்லி வந்து அதோட மீனிங், தமிழ் மீனிங். அடுத்த கொஸ்டின், ஸோ இது வந்து இணையான பேர் வந்து எது அப்படின்னு, கரெக்டான பேர் வந்து எது அப்படின்னு சொல்லி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கரன்சி நோட்னா பணத்தால், பேங்க்னா காசோலைன்னு கொடுத்துருக்காங்க, செக்னா வங்கி, டிமாண்ட் டிராஃப்ட்னா பற்றட்டை அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ கரன்சி நோட்னா பணத்தால் அப்படின்றத வந்து கரெக்டு. அப்போ பேங்க், செக், டிமாண்ட் டிராஃப்ட் இதுக்கெல்லாம் வந்து என்ன தமிழ் மீனிங் அப்படின்றத வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்து கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ். ஸோ இதுக்கு வந்து என்ன தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா பண்பாட்டு எல்லை அப்படின்னு சொல்லி வந்து அதோட மீனிங். அடுத்த கொஸ்டின், சிம்பாலிசம். சிம்பாலிசம் அப்படின்ற இந்த சொல்லுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா குறியீட்டியல் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், சுகர் கேன் ஜூஸ் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா கரும்புச்சாறு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், ஹோமோகிராஃப் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா ஒப்பெழுத்து அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், இ காமர்ஸ் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா மின்னணு வணிகம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், மல்டிபிள் அப்படின்ற இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா பன்மடங்கான அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சினிமாட்டோகிராஃபி அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா ஒளிப்பதிவு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், ரிஃபார்ம் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், சர்ச் இன்ஜின் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா தேடுபொறி அப்படின்னு சொல்ற தேடுபொறி தான் வந்து அதோட மீனிங். அடுத்த question, transfer of property act. So transfer of property act அப்படின்ற இந்த சொல்லுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா சொத்து மாற்று சட்டம் அப்படின்ற சொல் தான் வந்து அதோட மீனிங். அடுத்த கொஸ்டின், ரெசிப்ட். ஸோ ரெசிப்ட் அப்படின்ற இந்த சொல்லுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா பற்றுச்சீட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பேபிள் அப்படின்ற இந்த சொல்லுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா சம்பளப்பட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா வரைவோலை. அடுத்த கொஸ்டின், ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா எது வந்து கரெக்டான மேட்ச் the following அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ செக் அப்படின்றது காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை, டிஜிட்டல்னா மின்னணுமயம், டெபிட் கார்டுனா பற்று அட்டை. ஸோ அப்போ ஆப்ஷன் சி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், எஸ்கலேட்டர் அப்படின்ற இந்த சொல்லுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா மின் படிக்கட்டு அப்படின்னு சொல்லி வந்து மீனிங். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரைட்ஸ் அப்படின்ற இந்த சொல்லுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா சட்ட ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், அக்ரோ இண்டஸ்ட்ரி இந்த சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா வேளாண்மை தொழில் தான், வேளாண்மை தொழில் தான் வந்து அதோட தமிழ் மீனிங். அடுத்த question, so match the following question. So ரிலீஜன்னா சமயம், சேரிட்டினா ஈகை, சிம்பிளிசிட்டினா எளிமை, சின்சியாரிட்டினா வாய்மை. ஸோ அப்போ ஆப்ஷன் பி வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரிவைவலிசம் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ரிவைவலிசம்னா மீட்டுருவாக்கம் அப்படின்றது வந்து அதோட தமிழ் மீனிங். அடுத்த கொஸ்டின், ஆன்டிபயோட்டிக் அப்படின்றதுக்கு தமிழ் மீனிங் என்னென்னு பார்த்தோன்னா நுண்ணுயிர் முறி அப்படின்றது அதோட மீனிங். அடுத்த கொஸ்டின், டெலிகேட். ஸோ டெலிகேட் அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் என்னென்னு பார்த்தோன்னா பேராளர் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், ஸோ இது மேட்ச் the following வந்து கேட்டிருக்காங்க. அகலாய்வு அப்படின்னா எக்ஸ்கவேஷன் அப்படின்னு வந்து அர்த்தம். கல்வெட்டியல் அப்படின்னா எபிகிராஃபி அப்படின்னு வந்து அர்த்தம். பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். புடைப்பு சிற்பம் அப்படின்னா எம்ப்ரோஸ்ட் ஸ்கல்ப்சர் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மீடியா அப்படின்ற இந்த சொல்லுக்கு தமிழ் மீனிங் என்னென்னு பார்த்தோன்னா ஊடகம் அப்படின்றது பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ எது வந்து கரெக்டான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி வந்து பேர் வந்து எது அப்படின்னு சொல்லி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ டெபிட் கார்டு அப்படின்றது பற்று அட்டை. அப்போ credit card, cheque, demand draft இதுக்கு வந்து கரெக்டான மீனிங் வந்து என்ன அப்படின்றத வந்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரேஷ்னல் அப்படின்றதுக்கு என்ன தமிழ் மீனிங்னு பார்த்தோன்னா பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்து கான்சோனன்ட் அப்படின்றதுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா மெய்யொலி. ஸோ இதில் பார்த்தோன்னா ஒரு சில கொஷின்ஸே வந்து ரெண்டு தடவை வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடான கொஷின். ஸோ நம்மளோட TNPSC Tamil Eligibility Testல வந்து அடுத்தடுத்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்கக்கூடிய கொஷின், அதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ அதனால் அந்த கொஷின்ஸ்லாம் வந்து என்னென்ன அப்படின்றத வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ இந்த மாதிரியே வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து கேட்குறாங்க, பிறமொழி கலவாத தொடரை எழுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பிறமொழி சொல்லே வந்து இல்லாத தமிழ் சொல் மட்டும் இருக்கக்கூடிய சென்டென்ஸை வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. இன்று ரோபோ பல்வேறு துறைகளிலும் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இங்கே பார்த்தோன்னா ரோபோன்னு சொல்லி வந்துருச்சு, அப்போ இது வந்து வராது. அடுத்து கம்ப்யூட்டர் காலம், இது கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் வேர்டு வந்துருச்சு, இது வந்து வராது. காலிங் பெல்லை அழுத்துங்கள். ஸோ அதில் வந்து காலிங் பெல்னு வந்திருக்கு, அப்போ இது வந்து வராது. ஸோ அப்போ அதிகாலை விழித்தெழுதல் நல்லது அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த ஒரு பிறமொழி சொல்லு வந்து இல்லை, இங்கிலீஷ் வேர்டு வந்து இல்லை. ஸோ அதனால் ஆப்ஷன் பி வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட், ஸோ இந்த மாதிரியும் வந்து சென்டென்ஸ் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மிசைல் அப்படின்ற சொல்லுக்கு வந்து தமிழ் மீனிங் வந்து என்னென்னு பார்த்தோன்னா ஏவுகணை அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். அடுத்த கொஸ்டின், இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்றதுக்கு தமிழ் மீனிங் வந்து என்னென்னு பார்த்தோன்னா அகசிவப்பு கதிர்கள் அப்படின்றது வந்து அதோட மீனிங். அடுத்த கொஸ்டின், ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் கொடுத்து கேட்பாங்க. கையில் மிச்சம் உள்ள தங்கக்கட்டி வெயிட் குறைவானது. ஸோ இதில் பார்த்தோன்னா இங்கே வந்து ஒரு சென்டென்ஸ் மாதிரி கொடுத்து அதில் வந்து இந்த வேர்டுக்கு மட்டும் வெயிட் அப்படின்ற இந்த வேர்டுக்கு மட்டும் அதுக்கு தமிழ் சொல் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ வெயிட் அப்படின்ற சொல்லுக்கு தமிழ் சொல் என்னென்னு பார்த்தோன்னா எடை அப்படின்றது அதோட மீனிங். ஸோ அப்போ ஆப்ஷன் டி வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸில் ஒரு வேர்டு வந்து இங்கிலீஷ் வேர்டு வந்து கொடுத்து அந்த வேர்டுக்கு மட்டும் மீனிங் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. ஸோ இது வந்து ஒரு type of set of questions. So next question வந்து பார்க்கலாம்.
Compact disc. Compact disc வந்து அதோட தமிழ் மீனிங் என்னென்னு பார்த்தோன்னா குறுந்தகடு. Next question, readymade dress. So readymade ட்ரெஸ்க்கு வந்து தமிழ் மீனிங் என்னென்னு பார்த்தோன்னா ஆயத்த ஆடை அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். ஸோ அப்போ நம்ம இன்னைக்கு கிளாஸில் வந்து பார்த்தோன்னா இது எல்லாமே இப்போ பார்த்த எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து இது எல்லாமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து இப்போ பார்த்த கொஷின்ஸ் எல்லாமே. ஸோ மொத்தம் இன்றைக்கி வந்து 100 கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கு. ஸோ இந்த டாப்பிக்கில் இந்த 4 டாபிக் கவர் பண்ணி 100 கொஷின்ஸ் வந்து இப்போ ஃபஸ்ட்டு செட்டாக வந்து பார்த்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸோட இந்த மாதிரி வந்து இந்த 4 டாபிக் கவர் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.